Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட ஷோல்டர்ஸ், தோள்களை வலுப்படுத்துறதுக்கான இரண்டு அற்புதமான ஆசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனங்களை தினசரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வீதம் ரெண்டு ரெண்டு செட் மட்டும் தொடர்ந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தோரு நாட்கள்லேருந்து நாற்பது நாட்களுக்கு உள்ளாக உங்கள் தோள்களோட வலிமை மேலும் அதிகரிக்கிறத உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். இந்த தோள்களை வலிமைப்படுத்தக்கூடிய இந்த ஆசனங்கள் நம்மளோட பாடி ஷேப் போஸ்டரை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்குமே மிக உதவியுள்ளதாக நமக்கு இருக்கும். இந்த ஆசனங்களை எப்படி பயிற்சி செய்கிறது, இந்த ஆசனத்தோட பெயர் என்ன, இதோட பிற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்யணும்? இந்த இரண்டு ஆசனங்களுமே படுத்த நிலையில் பயிற்சி செய்யக்கூடிய ஆசனங்கள் தான். முதல் ஆசனத்துக்கு பேர் என்ன அப்படின்னா vasisthasana, அதாவது side plank pose அப்படி சொல்லுவாங்க. இந்த ஆசனத்தை நாம் எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஆசனத்தை பயிற்சி செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி சைடில் படுத்துக்கலாம். இதுக்கு பேர் அனந்தாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் உங்களோட வலது கையை மட்டும் இந்த மாதிரி கீழே நல்லா பதிச்சுட்டு இடது கையை இந்த மாதிரி முன்னோக்கி சப்போர்ட் பண்ணிக்கலாம். முதல்ல உங்களோட இடது கையை இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி வலது கையோட முழங்கையை இந்த மாதிரி கீழே வைங்க. அதற்கடுத்ததான் தேவைப்பட்டால் உங்கள் இடது காலை கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டு இந்த வலது கையை ஊன்றி இந்த மாதிரி நல்ல உடலை வந்து மேல் நோக்கி தூக்கணும். அதுக்கப்புறமா இந்த கால் மேலே அந்த கால், வலது கால் மேலே இடது கால் வச்சுட்டு இந்த கையை இப்படி நேராக நீட்டிக்கணும். உடலை அசையாமல் வச்சுருந்து கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஆசனத்தில் நாம் ஸ்டே பண்ணணும். ஒரு பத்து செகண்ட்ஸ் மட்டும் ஸ்டே பண்ணிங்கன்னா கூட போதும் பிகினிங் ஸ்டேஜில். அதற்கப்புறமா மெதுவாக ஒரு கால் எடுத்து கீழே வச்சு இந்த மாதிரி சைடில் வந்து படுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த பக்கமும் செய்யணும். இந்த ஆசனத்தை நாம் வந்து ஒரு டென் செட்ஸ் டூ ரவுண்ட்ஸ் வரைக்கும் பண்ணதுக்கு அப்புறமா நாம் அடுத்ததாக பண்ண போகிறது பிளாங்க் போஸ், பலகாசனா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த ஆசனத்தை செய்கிறதுக்கு முதல்ல குப்புறப்படுத்துக்கலாம். அடுத்ததாக கால்கள் இரண்டையும் இந்த மாதிரி இணைச்சிட்டு கைகள் இரண்டையும் உங்கள் தோள்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கொண்டு வந்துக்கணும். அதுக்கப்புறம் கால் பாத விரல்களை இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி உடலை வந்து மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தி இந்த நிலையில வந்து நின்றுக்கணும். ஆரம்ப கட்டத்தில் கால்கள் கொஞ்சம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு நின்று கூட பயிற்சி செய்யலாம். உங்கள் கவனம் எல்லாமே தோள்களில் இருக்கட்டும். சுவாசம் ரொம்ப இயல்பானதாக இருக்கணும். இந்த பிளாங்க் போஸை பண்ணுறதுக்கு முதல்ல நாம் குப்புறப்படுத்திக்கலாம். அதற்கப்புறமா கால்கள் இரண்டையும் இணைச்சிட்டு கைகள் இரண்டையும் உடலுக்கு தோள் பக்கத்தில் கொண்டுட்டு வந்துட்டு உங்கள் உள்ளங்கைகளை தரையில் பதிச்சுக்கலாம். இப்போ உடலை மெதுவாக மேல் நோக்கி உயர்த்தி உங்கள் இரண்டு முட்டிகளையும் மேல் வந்து உயர்த்திட்டு முழங்கைகளை நேராக வச்சுட்டு உடலில் இந்த பொசிஷனில் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் ஸ்டே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதற்கடுத்ததாக மெதுவாக இரண்டு முட்டியையும் கீழே வச்சுட்டு உங்களோட நெஞ்சு பகுதியையும் கீழே வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ரெண்டு ஆசனங்களுமே உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.